அளவில்லாத சந்தோஷமும் அடைகிறேன் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக 4 வருடங்களாக மாவட்டங்கள் தோறும் புத்தக திருவிழாவை நடத்தி தமிழறிஞர்கள், தமிழ் ஆளுமைகள், மாணவர்களிடையே, கல்லூரி மாணவர்களிடையே மிக சிறப்பாக அவருடைய ஆளுமை திறன்களை வளர்த்து கொள்ள உதவுமாக தமிழ்நாட்டினுடைய வளமான சமுதாயம், வலிமையான சமுதாயமாகவும் தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் வருங்காலத்தில் செழிப்புடன் வளர்வதற்கு இந்த புத்தக திருவிழா தொடர்ச்சியாக பங்களிப்பை தரும் என்று கருதி தொடர்ச்சியாக வருடா வருடம் இந்த புத்தக திருவிழாவை நடத்தி வருகிறது. இதற்கு முதலில் தமிழ்நாடு அரசுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை. சிறப்பான முறையில் வேலூர் மாவட்டத்தின் 4வது ஆண்டாக இந்த புத்தக திருவிழாவை நடத்துகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் மற்றும் மிகவும் சிறப்பான ஒரு என்ன சொல்றதுன்னா மிகவும் சிறப்பானது ஒரு நூலகத்துறை வேலூர் மாவட்டத்தில் செயல்படுதுன்னா அது மிகையாகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் முதல்ல இப்போ இந்த மேடையில் இப்போ பேசுகிறேன்னா இதற்கு முன்னாடி ஒரு 10 ஆண்டுகளுக்கு நான் முன்னாடி பார்க்குறேன். நூலகத்துறையினுடைய செயல்பாடு இந்த புத்தக திருவிழாவை மட்டும் இல்லை, இதை தாண்டி நூலகங்களில் எவ்வாறு செயல்படுது, அதை தாண்டி நூலகங்களுக்கு அவங்களுடைய அந்த ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய வளர்ச்சியும் அந்தந்த நூலக அதிகாரிகள் எந்த அளவு சரியான திட்டமிட்டு சரியான அந்த சொற்பொழிவுகளை, அந்த சிந்தனை உரைகளை, அந்த படைப்புகளை மாணவர்களிடையே, இளைஞர்களிடையே எவ்வாறு கொண்டு செல்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த நூலகத்துறையுடைய செயல்பாடை நம்ம எடை போடுவோம். அந்த விதத்தில் சரியாக ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கேவி குப்பத்துலேருந்து வந்திருக்கேன். கேவி குப்பத்தில் ஒரு நூலகம் இருக்குது, மாவட்ட கிளை நூலகம்னு இருக்குது. நான் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தில் சமூக பணி செய்துட்டும் எழுத்தாளர் சங்கம், முற்போக்கு இயக்கத்தில் எல்லாம் கவியரங்கம், இலக்கிய கூட்டத்தில் பேசிட்டு இருந்த காலத்தில் குடியாத்தம் பகுதியில் கவிஞர் முல்லைவாசன் இருக்கார். அவர் தான் என்னை ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்துட்டு, நீங்கள் இலக்கிய பணியெல்லாம் தனியாக செய்கிறீங்க, இது நூலகத்துறையோடு சேர்ந்து நீங்கள் செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம வேலூர் மாவட்ட நூலகத்துறை வந்து மிக சிறப்பாக செயல்படுது. நீங்கள் என்ன பண்ணுங்க, குடியாத்தில் நீங்கள் கூட்டத்துக்கு வரீங்க, குடியாத்தில் நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, குடியாத்தில் நிகழ்ச்சியை கலந்துக்கிறீங்க. இது போல் உங்கள் பகுதியில் இருக்கிற கேவிக்குப்பம் நூலகத்தில், அரசு நூலகத்தை அங்கே இலக்கிய நிகழ்ச்சி நடத்துறதுக்கும், அங்கே இலக்கிய கூட்டங்களில் அறிஞர்களை கூப்பிட்டு பேச வைக்கிறதுக்கும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்க அப்படின்னு அவர் எனக்கு ஒரு ஆலோசனையும் அறிவுரையும் கூறினார். அதன் அடிப்படையில் நான் என்ன பண்ணுறோம், குடியாத்தில் போகிறோம், அங்கே இலக்கிய கூட்டம் தொடர்ச்சியாக செயல்படுது. ஒவ்வொரு வாசக வட்டத்திலும் நாங்கள் கலந்துக்கிறோம், கேவி குப்பத்தில் வந்து பேசுகிறோம், மிக சிறப்பாக செயல்படுறாங்க, நூலகத்துறை இருக்குது. நம்ம கேவிக்குப்பம் நூலகத்தில் வாசக வட்டத்தை நம்ம சிறப்பாக செயல்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். அது சிறப்பாக செயல்படுறதுக்கு அந்த நூலகத்தினுடைய அணுகுமுறை எங்களுக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. முல்லைவாசன் சொல்லி அனுப்புறாரு, கேவி குப்பத்தில் பிரபுன்னு ஒருத்தர் வருவார், இலக்கிய வாசகர் கூட்டம் நடத்துவார், நீங்கள் பங்கெடுக்கணும் போது. அந்த கூட்டம் வந்து நாங்கள் போய் பேசுறதுக்கு போகிறோம். அப்போது நூலகராக லட்சுமி தேவின்னு இருந்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, சரிங்க நீங்கள் இலக்கிய நிகழ்ச்சி நடத்துங்கன்ட்டு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் குடியாத்தில் வாசகர் வட்டம் சிறப்பாக செய்யுது மாவட்ட அளவில். அந்த குடியாத்த வாசகர் வட்டத்தினுடைய செயல்பாடுக்கும் குடியாத்த நூலகத்தின் செயல்பாடு பார்த்தீங்கன்னா மாவட்ட அளவில் இல்லை, தமிழ்நாடு அளவிலேயே மாநில வாசகர் வட்ட விருது, அதிக உறுப்பினர்களை கொண்ட விருது, அதிக எழுத்தாளர்கள் பங்கு பெறக்கூடிய விருதுன்ற மாதிரி சிறப்பான வாசக வட்டத்தை முல்லைவாசன் அவர்கள் குடியாத்தில் தொடர்ச்சியாக செய்துட்டு இருந்தார். அதுக்கு ஊக்கமாக நூலகர் பழனி சார் வந்து ரொம்ப வழிகாட்டுதலோட ரொம்ப அணுகுமுறையோடு அதை செயல்படுத்தினார். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கேவி குப்தல் நடத்த ஆரம்பிக்கிறப்போ மிக சிறப்பான துண்டு எங்களுக்கு வந்துட்டே இருந்தது. அந்த ஒரு கூட்டத்தில் தான் இலக்கிய கூட்டம் சின்ன சின்னதாக நடத்திட்டு இருக்கிறப்போ நூலகர்களுடைய அணுகுமுறையை வந்து மாதம் மாதம் குடியாத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா கேவி குப்தல் நடத்துங்க, கேவி குப்தல் நடத்துவாங்கன்ற மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கு நகருது. அப்போ அந்த நூலகத்தினுடைய அணுகுமுறை வாசக வட்டத்தில் நாங்கள் செய்து எடுக்கிற பணியிலேயே இப்போ என்னுடன் பேச வந்திருக்காங்க, அவரோட தான் நான் பேச வந்திருக்கேன். அக்கா தேன்மொழி அக்கா வந்து என்ன அதிகமாக இப்போ எழுத்தாளராக இப்போ பேசுகிறவங்க, நாங்கள் கேவி நூலகத்தில் சின்ன சின்னதாக இலக்கிய கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். அந்த இலக்கிய கூட்டத்தை பார்த்துட்டு அக்கா வந்து எனக்கு தொலைபேசி அழைச்சாங்க அப்போவே, தம்பி நீங்கள் சிறப்பாக கேவி குப்தத்தில் இலக்கிய நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, நான் ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்கிறேன், அந்த நிகழ்ச்சி நடத்தி கொடுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய ஒரு 7-8 ஆண்டுகளுக்குன்னு நினைக்கிறேன், முன்னாடி நினைக்கிறேன். ஒரு அரசு பள்ளி மாணவர்களை அழைச்சிட்டு வந்துட்டு ஒரு சிந்தனை உரை மாதிரி ஒரு கட்டுரை போட்டி, இலக்கிய போட்டியெல்லாம் நடத்தி பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ற ஒரு புத்தகத்தை அவங்க வாங்கிட்டு வந்து ஒரு 60 மாணவர்களுக்கு மேலே இலவசமாக கொடுத்து ஒரு கட்டுரை தொகுப்பு வச்சு ஒரு மாபெரும் சிந்தனை உரையாக கேவி பொன் நூலகத்தில் அக்காவுடைய ஏற்பாட்டில் அப்போ நடந்தது. அதுதான் கேவி பொன் நூலகத்தில் எங்கள் வாசகர் கட்சி முதல் விருது. அந்த அந்த நிகழ்ச்சி தான் வாசகர் வட்டம் சிறப்பாக செயல்படுது அப்படின்றது எனக்கு நூலகர்கள் மத்தியிலையும் வாசகர்கள் மத்தியிலையும் கேவி மக்கள் மத்தியிலும் ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்தது. இதுக்கு வழிகாட்டி அப்போ குடியாத்தில் பார்த்தீங்கன்னா ரவி சார் இருப்பார் நூலகராக, அவர் மதன் சார் இருப்பார். இவங்கெல்லாம் வந்து குடியாத்தில் ஒன்று நடத்திட்டாங்களா, பிரபு வந்து கேவி ஒன்று நடத்துவாருன்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியான பங்களிப்பு ரவி சாருக்கும் மதன் சாருக்கும். இவங்கெல்லாம் பார்த்தா எல்லாம் சொல்லுவாங்க, பார்த்தா மாவட்ட குரூப்பில் வந்தது பழனி சார் போஸ்ட் போட்டிருந்தாரு, கேவி நடந்தது வந்து பேப்பரில் வந்திருக்கு பார்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் இந்த புத்தக திருவிழா மட்டுமல்ல, வேலூர் மாவட்ட நூலகத்துறை இந்த வாசக வட்டத்தையும் வேலூர் மாவட்ட அளவிலையும் சரி கிளை நூலகங்களையும் சரி மிக சிறப்பாக செயல்படுது அப்படின்றத நான் முதல்ல அவங்க சொல்லிட்டு அவங்களுக்கு நான் நன்றியை சொல்லிட்டு தான் இப்போ தான் தலைப்பு போகிறேன். இந்த தொண்டை மண்டலை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு சில கவிதைகளை மட்டும் அவங்க எழுதின கவிதைகளையும் எழுத்தாளுமையினுடைய விளக்கத்தை மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தொண்டு அப்படின்றத தொண்டர்களின் தொண்டம் அப்படி தொண்டரம்னு கொடுத்துருந்தேன். அதில் என்னன்னா, நேற்று வரைக்கும் நான் தலைப்பு வந்து கவிதைகள் மட்டும் தான் பேசுறதா, கவிதைகள் மட்டும் தான் பேசுறதா இருந்தது. நேற்று அண்ணன் எழுத்தாளர் சாருணன் அவர்கள் வந்து இந்த வேலூர் மாவட்டத்தினுடைய ஆவணங்களை பற்றி பேசினார். ஆலிஸ் மேரி அவர்களை பற்றியும் ஐடா ஸ்கட்டர் அவர்களை பற்றியும், இங்கே எண்ணற்ற ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு நகரத்திலையும் ஒரு அன்னை தெரேசா போல சேவை செய்கிற மனித உள்ளங்கள் இங்கே இருக்குது. அந்த ஆவணங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும், மாணவர்கள் மத்தியில் அதை விதைக்கணும். அந்த மாதிரி விதைச்சாதான் அது வளரும் சமுதாயம் வளமான சமுதாயமாக மாறும் அப்படின்னு நேற்று பேசிட்டு இருந்தார். நேற்று வீட்டுக்கு போயிட்டு எனக்கு அதே யோசனையாக இருந்தது. சரி, அந்த மாதிரி tamil பணி செய்த சான்றோர்கள், ஏன்னா தொண்டை மண்டலம் என்பது சான்றோர் உடையது. சான்றோர்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சங்க இலக்கியம் தொடங்கி இந்த மண்ணில் இந்த நாள் பிறக்கிற குழந்தை முதல் இந்த மண்ணுக்கு வளமான சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு எண்ணற்ற முன்னோர்கள் வந்து கொண்டு போயிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு புதுசாக வர கூட இப்போ இந்த நிகழ்வுலேயே கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி இந்த புத்தக திருவிழாவில் ஒரு ஆசிரியர் கவிஞர் ஒரு புத்தகத்தை இங்கே வெளியிட்டாங்க. அப்போது இந்த நாள் வேலூர் மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்கள் இப்போ எழுதிட்டே இருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான எழுத்தாளர்கள் எழுதி மறைஞ்சிருக்கிறாங்க, வரலாற்றை நின்று இருக்கிறாங்க. இந்த மாதிரி tamil சார்ந்து அறமான முறையில் யார் இயங்குறாங்க அப்படின்னு பார்த்தா எண்ணற்ற பேர் இருக்கிறாங்க. அதில் நான் ஒரு இங்கே வேலூரில் கொண்டாடுற ஒரு பெரியவர் ஒரு tamil சான்றோரை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த tamil படைப்பாளிகளுடைய தலைப்புக்கு நான் போயிடுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், விஐடி பல்கலைக்கழகம் தெரியும். அந்த விஐடி பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் கல்விக்கோ ஜி விஸ்வநாதன் ஐயாவை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம். இப்போ வேலூர் மாவட்டத்தில் நம்ம எப்படி கோட்டை சிறப்போ, வேலூர் மாவட்டத்துக்கு எப்படி சிஎம்சி சிறப்போ, இதெல்லாம் அந்த மாதிரி விஐடி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உயிர்ப்பான ஒரு நிறுவனம், ஒரு உலகளாவிய ஒரு பல்கலைக்கழகம் நமது வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. ஒரு மிக சிறந்த ஒரு கல்வி நிறுவனமாக இருக்குது. உலகத்தில் பல அறிஞர்கள் பேராசிரியர்கள் வந்து பேச பங்கு எடுக்கிற ஒரு நிறுவனம். பல்வேறு நாடுகளிலிருந்து மாணவர்கள் வந்து பயிலும் நிறுவனம். உயர்கல்விக்கு இந்திய நாட்டு அளவிலே மிக உயர்ந்த விருதுகளை பெற்ற நிறுவனம். நம்ம வேலூர் மண்ணில் அவர் வந்து இங்கே 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கி இன்னைக்கு ஒரு தனி சாம்ராஜ்யத்தை இந்த விஐடி பல்கலைக்கழகம் நடத்திட்டு இருக்கு. இப்போ அந்த விஐடி பல்கலைக்கழகத்தை நிறுவிய ஜிவி அவர்களுடைய tamil பணியும் தொண்டும் பற்றி பேசிட்டு tamil போகலான்னு நினைக்கிறேன். ஜிவி அவர்கள் எல்லாருக்கும் தெரியும். ஜிவியா வந்து குடியாத்தில் பிறந்தவர். அவர் வாழும் காலத்தில் 5 கிலோமீட்டர் நடந்து தான் போய் பள்ளி படித்தார். வரலாறுலாம் உங்களுக்கே தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா தொண்டு செய்யறதுக்கு வந்து தொண்டு செய்த பெரியவர்களில் அவர் நான் ஏன் பேசுகிறேன், அவர் ஏன் நான் இந்த நேரத்தில் ஒரு குறிப்பு மட்டும் அவரை பற்றி பேசுகிறேன்னா, அவர் ஒரு விஐடி பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாரு. ஒரு உயர்கல்வி நிலைகளை ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போயிட்டாரு. அங்கே படிக்கிற மாணவர்கள் உயர்கல்வி தரத்தை உயர்த்துறாரு. உயர்கல்வி சதவீதம் ஜிஆரையும் உயர்த்துறாரு. அதை தாண்டி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தர்றது அவர் நிறுவனத்தில் அவர் ஏற்றுக்கொண்ட முதலாளியாக இருக்கிறதுனாலையும் அந்த இடத்துல ஒரு கல்வி வேந்தராக இருக்கிறதுனால அவருடைய செயல்பாடுகள் சிறப்பு.
அதை தாண்டி அவர் தமிழுக்கு என்ன செய்கிறாரு, தொண்டு என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான திட்டத்தை நான் அங்கே பார்த்தேன். இது வந்து மாவட்டங்கள் தோறும் ஒவ்வொரு கல்வி வேந்தர்கள் செய்தால் இந்த தமிழ்நாடு இன்னும் 5 ஆண்டுகளில் மிக சிறந்த வளர்ச்சியாக இருக்கும் அப்படின்றது தான் நான் எடுத்தேன். அதில் என்னன்னா, அவர் வந்து விஐடியில் ஸ்டார்ஸ்னு ஒரு திட்டம் வச்சுட்டு இருக்காரு. இந்த ஸ்டார்ஸ் என்ற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாவட்டம், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டத்திலையுமே கிராமப்புறத்தில், அதாவது அரசு பள்ளியிலேயே கிராமப்புறத்தில் படிக்கிற முதல் மதிப்பெண், +2ல முதல் மதிப்பெண் எடுக்கிற ஒரு பெண் ஒரு ஆணுக்கு, மாவட்ட அளவில் முதல் மதிப்பெண் எடுக்கிற பெண் ஆணுக்கு விஐடி பல்கலைக்கழகத்தில் இலவசமாக, கட்டணம் இல்லாமல் இலவசமாக படிக்க வைக்கிறார். 4 வருடமும் படிக்க வைக்கிறார். படிக்க வச்சு வேலை வாய்ப்பும் வாங்கி தராங்க. இது நான் பார்த்தோன்னே வியப்பாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா விஐடி பண்ணுது. இந்த மாதிரி தமிழ்நாடு அளவு பல்வேறு கல்வி நிறுவனங்கள் அந்தந்த மாவட்டத்தில் எடுக்கிற முதல் மதிப்பெண் மாணவர்களுக்கு கொடுக்கும். இல்லைன்னா அரசு பள்ளி மாணவர்கள் யாருன்னா எடுத்தால் கொடுக்கும். ஆனால் இவருடைய தொலைநோக்கு பார்வை பாருங்க, கிராமப்புறத்தில் இருக்கிற அரசு பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த ஸ்டார் திட்டம், நகர்ப்புறத்தில் இல்லை. அப்போ அந்த தொலைநோக்கு பார்வை வந்து தொண்டரம் என்பது எங்கன்னா அங்கே தான் நிற்கும். அந்த தொண்டரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை செயல்படுத்துகிறப்பவே அது யாருக்கு சரியான திசையில் போகணும். இப்போ இங்கே வேலூர்னு இருக்குன்னா அந்த வேலூர் நகரமா, வேலூர் கிராமம் எது, கிராமத்தில் எது அரசு பள்ளி, அந்த மாதிரி அரசு பள்ளியோட போட்டி போடுற வேலூர் மாவட்ட அளவில் அரசு பள்ளி இருக்குன்னா அந்த அரசு பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுக்கிறாங்க ஒரு பெண் ஒரு ஆண், அவங்களுக்கு தான் இலவசமாக சீட்டு கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி குறைச்சா ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த திட்டம் செயல்படுத்துறாரு. இது வந்து இந்த ஈகையினுடைய வெளிப்பாடை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம திருக்குறளே சொல்கிற ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயர்க்குன்றாங்க இல்லையா? இந்த ஒரு குறள் போதும் ஈதலை பற்றி நம்ம திருவள்ளுவர் பேசியது. இந்த குறளுக்கு உதாரணமாக தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏன்னா பள்ளி கல்லூரி நிறுவனங்களை இயக்கிற நிர்வாகிகள் மத்தியில், ஒரு தொழில்நுட்ப வல்லுநர்கள் நிர்வாகிகள் மத்தியில் தமிழை சார்ந்து, தமிழ்நாட்டு மக்களை சார்ந்து, வருங்காலத்தை சார்ந்து, மாணவர்களின் நலனை சார்ந்து யார் இயங்குறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி மாவட்டத்துக்கு ஒரு முன்னோடி தான் இயங்குவாங்க. அந்த மாதிரி தொண்டை மன்றத்தின் சான்றோரில் தான் நான் அந்த பட்டியலை ஒரு இந்த திட்டத்தின் மூலியமாக நான் சொன்னேன். இன்னொரு திட்டம் வந்து, இந்த திட்டம் வந்து வியப்பான திட்டம். நான் சொன்னேன், ஒரு 5 ஆண்டுகள்லேயே இந்த தமிழ்நாடு வளமாகணும்னா இந்த மாதிரி திட்டங்கள் மாவட்டங்கள் தோறும் போகணும்னு சொல்லியிருந்தேன். அவர் வந்து 2012 அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளைன்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். இங்கே வேலூரில். எங்கே ஆரம்பிக்கிறார்னா அவர் படித்த குடியாத்தத்தில் இருக்கிற நெல்லூர்பேட்டை பள்ளியில் தான் ஆரம்பிக்கிறார். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 10,000 மாணவர்களுக்கு மேலே இன்னைக்கு அந்த கல்வி உதவித்தொகை பெற்றிருக்காங்க. அந்த திட்டத்தினுடைய குறிப்பு மட்டும் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் +2 முடிச்சுட்டு நம்ம வேலூர் மாவட்டத்தில், அதாவது ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உட்பட இந்த மாவட்டங்களில் +2 படிக்கிற மாணவர்கள் +2 பாஸ் ஆகிட்டு வசதி இல்லாமல் காலேஜ் போவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க கொஞ்சம் பேர். குறிப்பாக பெண்கள் வந்து திருமணமோ இல்லை ஏதோ ஒரு 2-3 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இதெல்லாம் தடுக்கணும், பெண் கல்வி ஊக்குவிக்கணுன்ட்டு 2012 அவர் ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறார், அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளையில். இதில் பார்த்தீங்கன்னா யார் பயனாளர்கள்னா அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் மெட்ரிக் பள்ளியும் சேர்த்து வசதி இல்லாத மாணவர்கள் இந்தியாவில் எந்த கல்லூரினாலும் சேரலாம், எந்த கோர்ஸ்னாலும் சேரலாம், எந்த மாநிலத்தினாலும் சேரலாம், எந்த பாடப்பிரிவுனாலும் சேரலாம். எப்படி சேர்ந்தாலும் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி தகுதியான மாணவர்களுக்கு அவங்க கல்வி உதவித்தொகை கொடுத்துட்டு இருக்காரு. இது வந்து நான் பார்த்தேன். ஏன்னா வசதி இல்லாதவங்க கல்லூரி உதவித்தொகையை கொடுப்பதற்கு இந்த தமிழ்நாட்டில் எண்ணற்ற அறக்கட்டளை இருக்குது. ஆனால் அது தமிழக அளவில் இருக்கும். தமிழக அளவில் ஒரு 10,000 பேர் கொடுக்கறது வந்து கொடுப்பாங்க, ஒரு 5,000 பேர் கொடுப்பாங்க. நிறைய அறக்கட்டளை இருக்குது. ஆனால் இந்த அறக்கட்டளையுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு வருடத்துக்கு குறைந்தது ஒரு 1000 மாணவர்கள் உயர்கல்வியை நனவாக்குது. இது எப்படி நனவாக்குதுன்னா, வசதி இல்லாத ஏழை மாணவர்களை உயர்கல்வியை நனவாக்குது. மார்க் எடுத்துன்னு இல்லை, இப்போ எல்லாரும் நான் வசதி இல்லைங்க, 1200க்கு 1000 மார்க் எடுத்திருக்காரு, அவருக்கு கல்வி கொடுக்கணும்னு போதிக்கல. வசதி இல்லாமல் இருக்கிறவன் பாஸ் ஆகி இருந்து 60% மார்க் எடுத்தாவே அவனுக்கு கல்வி உதவி கொடுத்து அவனை முன்னேற்றணும். அப்போ அந்த ஒருத்தனுக்கு கல்வி கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் நான் தொண்டுன்னு சொல்கிறேன். வள்ளலார் சொன்னார் இல்லையா, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கன்னு சொன்னவர், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்கிற வள்ளலார் அவர்கள் மனிதனுக்கு உணவு மட்டும் தரக்கூடாது, அவனுக்கு சாகா கல்வி கொடுக்கணுன்றார். சாகா கல்வினா அந்த கல்வியின் துணை கொண்டு அவன் வாழணுன்றார். அந்த மாதிரி இந்த சான்றோர் கல்வி கொடுக்கணும்னு யோசிக்கிறார். அந்த கல்வி வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு முறையாக கொடுக்கணும், தேவையானவனுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தொலைநோக்கு பார்வையோட கடந்த 10 ஆண்டுகளாக அந்த கல்வி அறக்கட்டளை மூலியமாக உதவித்தொகை கொடுத்துட்டு இருக்காரு. இதில் பயனாளிகள் பார்த்தோம்னா பெரும்பாலும் பெண்கள் தான் இருக்கிறாங்க. 45% 50% தான் ஆண்கள் இருக்காங்க. 60க்கு மேற்பட்டோர் வந்து யாருன்னா பெண்கள். பெண் கல்வி இந்த திட்டத்தின் மூலமாக வேலூர் மாவட்டத்தில் அதிகமாக உயர்கல்வி பெற்றிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தா 70% மேலே முதல் தலைமுறை பட்டதாரியாக இருக்கிறாங்க. அப்போ அந்த திட்டத்தையும் பார்த்தாவே வியப்பாக இருக்குது. இது கல்வி உதவித்தொகை மட்டும்தான் இப்படி கொடுக்குறாருன்னு போது இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க மாவட்டங்கள் தோறும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற பெரிய கல்வி நிறுவனங்களோ, அரசியல் பிரமுகர்களோ, தொழிலதிபர்களோ அங்கே இருக்கிற மாவட்ட அளவில் இருக்கிற ஏழை மாணவர்களின் உயர்கல்விக்கு உதவுனாங்கன்னா இந்த தமிழ்நாடு இன்னும் 5 ஆண்டுகளில் உயர்கல்வி கனவை எட்டிடும். ஏற்கனவே உயர்கல்வி எல்லாருக்கும் கிடைக்குது. ஆனால் தகுதியான இருந்தும் ஏழ்மையாக இருக்கிற சில மாணவர்கள் உயர்கல்வி தடைப்படும் போது இந்த மாதிரி பெரியவர்களுடைய உதவி அவங்களுடைய கல்விக்கு வெளிச்சத்தை காட்டுது. இந்த மாதிரி இவர் பண்ணுறாரு. இது மட்டும் இந்த திட்டத்தில் நான் அதுக்கப்புறம் நான் ஆராய்ச்சி பண்ணால் அது ஒரு மிகப்பெரிய பயன் இருக்குது. என்னன்னா, அந்த அறக்கட்டளை அரசு பள்ளிகளில் ஒவ்வொரு பள்ளியாக போயிட்டு மேல்நிலை பள்ளி மாணவர்களுக்கு உயர்கல்வியுடைய விழிப்புணர்வு சொல்லுது அந்த அறக்கட்டளை. கல்வி உதவி கொடுக்கறது வந்து +2 முடிச்சதுக்கு அப்புறம் தராங்க, அது வேற. உயர்கல்வி பற்றியான அவங்க கனவை நனவாக்கிறதுக்கு உயர்கல்வியில் எப்படி சேரணும், உயர்கல்வியில் எந்தெந்த பாடப்பிரிவு நீங்கள் எடுத்தால் வேலை வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒவ்வொரு பள்ளிகளுக்கே போயிட்டு அதனுடைய அலுவலர்கள் போயிட்டு அங்கே பேசி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க. நான் முதல்ல சொன்னேன், தமிழ்நாடு அளவு ஒரு 10,000 பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. ஆனால் மாவட்ட அளவிலேயே ஒரு 1000 பேருக்கு கொடுத்து அவங்க உயர்கல்வி வந்து பெரிய விஷயம்னு சொல்லுவேன். இவங்க ஒரு அரங்கு மாதிரி போட்டு ஒரு 2000 பேர் 3000 பேர் கூட்டி உயர்கல்வி விழிப்புணர்வுன்றதை விட நேரடியாக மாணவர்கிட்டே போகிறாங்க. அந்த பள்ளிக்கே போயிட்டு அந்த +2 படிக்கிற மாணவர்களுக்கு அந்த விழிப்புணர்வு சொல்றதுனால அவங்க +2 எக்ஸாம் முடிக்கிறதுக்குள்ளேயும் நம்ம என்ன கோர்ஸ் சேரணும், என்ன வேலை வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த அறக்கட்டளை உதவித்தொகை பண்ணுறாங்க, இதெல்லாம் பள்ளி கல்வித்துறையோட அவங்க அனுமதி வாங்கிட்டு செய்கிறாங்க. அப்போது இந்த தொலைநோக்கு பார்த்தேன், ஓ தொண்டை மண்டலம் சான்றோர் உடைத்து சான்றோர் உடைத்துன்னு ஜிவி ஐயா சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ அந்த சான்றோர் உடைத்தினுடைய நீட்சியாக தான் இவர் இதை பேசுகிறாரு, இவர் கல்வி பெற்றவருடைய பயனால் தான் இவர் பேசுகிறாருன்றதை நான் அந்த டைமில் சொன்னேன். அதை தாண்டி அவருடைய இலக்கிய பார்வைன்னு ஒன்று இருக்குது இந்த தமிழில். அதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்களே, ராஜாக்கள் கிட்ட வந்து இலக்கியவாதிகள், அரசர்கள் கிட்ட அந்த அவங்களுக்கெல்லாம் அதிகமாக இடம் இருக்கும் அப்படின்ட்டு. இவர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனத்தை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய வேலை பளு வச்சுட்டு இலக்கிய கூட்டங்களில் இன்னமும் பயணிச்சுருக்கிறார். இலக்கிய கூட்டத்தில் ஒரு 3 மணி நேரம் இலக்கிய கூட்டம் நடத்தினா அந்த இலக்கிய கூட்டத்தில் போய் உக்காந்து அந்த சொல்கிற கருத்தை கேட்குறாரு, அந்த கருத்துரையோட பேசுகிறாரு, இன்றைக்கும் பயணிச்சுட்டு இருக்காரு. அப்போ அதனுடைய வெளிப்பாடு நான் பார்க்குறப்போ, அப்போ ஒரு இலக்கிய கூட்டமா நான் வரப்பா அப்படின்ட்டு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் வாழ்த்துறை பேசுறது தனி. ஆனால் அந்த கூட்டத்திலே உக்காந்து இந்த tamil சான்றோர்கள், இந்த tamil மண்ணை புதுசாக எழுத வந்த தம்பி வந்தா கூட அவனே ஒரு சான்றோர் மாதிரி அவனு இந்த tamil பணிக்கு அவரை தன்னை பாராட்டி என்ன பண்ணுறாருன்னா வாழ்த்து சொல்கிறாரு. அவர் ஒரு புத்தகம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நான் கண்கூட பார்த்தது, அவர்கிட்ட நீங்கள் ஒரு புத்தகம் வாழ்த்துறை கேட்டு கொடுத்தீங்கன்னா வாழ்த்துறையில் மட்டும் நான் சும்மா எழுதிங்கெல்லாம் கொடுக்கறதில்லை, இவ்வளோ வேலை பலியிலையும் அந்த tamil எழுத வந்திருக்காங்க, ஒரு கட்டுரை எழுத வந்திருக்காங்க, ஒரு கவிதை எழுத வந்திருக்காங்கன்ட்டு அவங்க கவிதையை படிச்சுட்டு அதுக்கு அந்த கவிதையை கோட் பண்ணி வாழ்த்துறை எழுதி கொடுக்குறாரு. அந்த தலைமை பண்பு அவருக்கு தமிழுக்கு செய்கிற பணியாக தான் செய்கிறாரு, அந்த நபருக்கு செய்கிற பணியாக பண்ணலை. அப்போது அதனுடைய சிறப்பை நான் அப்போ தான் பார்த்தேன். அதை தாண்டி ஒரு இலக்கிய கூட்டங்களை தொடர்ச்சியாக பங்கேற்கிறாரு, சேவை செய்கிறாரு. தாண்டி tamil இயக்கம்னு ஒன்று ஆரம்பித்து இந்த tamil இயக்கத்தில் தூய tamil பேர் வைக்கணும், புலவர் பதுமார் போன்ற ஆளுமைகள்லாம் அவர் கூட இருக்கிறாங்க. அவருடைய பங்களிப்போட மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை அவர் வந்து தொடர்ந்து முன்னெடுத்து இந்த வேலூரில் ஒரு ஈகையின் அடையாளமாக ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை நடத்துகிறாரு. மிக சிறந்த பங்களிப்போடு இந்தியாவின் அடையாளத்தில் முக்கியமான அடையாளமாக அதுவும் மாறி இருக்கு. அதை தாண்டி இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் பிறந்தவர் என்பதால் இந்த மண்ணுடைய தரத்தை உயர்த்தணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, இந்த விதத்தில் அந்த ஈகையின் குணமாக அவரை நான் பார்க்கலன்றதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதுக்கடுத்து இந்த தொண்டை மண்டல எழுத்தாளர்கள் பட்டியல் வந்து பேரை வாசிச்சாவே பக்கம் நீளுது. அக்கா உட்பட எழுத்தாளர் பட்டியலில் வராங்க. அதில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டமாக இருந்தது. சமீப காலமாக தான் கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நிர்வாக வசதிக்காக மாவட்டம் பிரிச்சது.